Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
உடலில் தங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை கரைக்க உதவும் 14 சிறந்த வழிகள். அதிகமான கொழுப்பு உடலில் சேர்ந்து விட்டதா? இதை குறைப்பதற்கான வழிகளை மேற்கொண்டுள்ளீர்களா? இதனுடன் சேர்த்து உணவையும் எப்படி கட்டுப்படுத்துவது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியெனில் இந்த பகுதியில் பார்ப்போம். கொழுப்பை கரைக்கும் செயலில் உதவும் உணவுகள் கடைகளில் எளிதாக கிடைக்கின்றன. ஆனால் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு அதே முறையை பின்பற்றினால் உங்களுக்கும் அதே வகையில் குறையும் என்று எதிர்பார்க்க முடியாது. அவர்களின் கொழுப்பு குறைவதற்கு வேறு ஏதாவது காரணம் இருந்தாலும் அவர்களுக்கு சில நேரங்களில் தெரியாமல் போய்விடும். மேலும் அவர்கள் அதற்கு தவறான ஒரு காரணத்தை நினைத்து கொண்டு அதையும் உங்களுக்கு கூற வாய்ப்புகள் அதிகம். இங்கே கூறும் குறிப்புகள் உங்கள் எடையை குறைக்க உதவும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஓட்ஸ். முதல் படியாக உடல் எடையை குறைக்க உதவுவது ஓட்ஸ். இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஒரு கப் ஓட்ஸை காலை உணவாக சாப்பிடலாம் அல்லது ஓட்ஸ் கலந்த பயிர் வகைகளை காலை உணவாக சாப்பிடலாம். மேலும் அத்துடன் வாழைப்பழம் அல்லது ஸ்ட்ராபெரிகளை சேர்த்து கொள்ளலாம். ஓட்ஸ் 2 கிராமாக இருந்தால் பழங்களை சேர்த்தால் கூடுதல் அரை கிராம் ஆகிவிடும். தற்போதைய அறிவியல் கணிப்புகளின்படி ஏறத்தாழ ஒரு நாளைக்கு 15 முதல் 30 கிராம் வரை நார்சத்தை சாப்பிட வேண்டும் என்றும், அதில் குறிப்பாக 10 முதல் 15 கிராம் கரையும் நார்சத்து இருக்க வேண்டும் என்றும் சொல்கிறது. பார்லி மற்றும் முழு தானிய வகைகள். பார்லி மற்றும் இதர தானிய வகைகள் இதய நோயிலிருந்து நம்மை காக்க வல்லதாயிருக்கின்றன. ஏனெனில் இதில் அதிக அளவு கரையும் நார்சத்து உள்ளது. பீன்ஸ். கரையும் நார்சத்து நிறைந்த காய்கறி பீன்ஸ் ஆகும். இதை உண்டால் செரிப்பதற்கு அதிக நேரம் எடுக்கும். இதனால் தான் உடலை குறைக்க விரும்புபவர்கள் பீன்ஸை சாப்பிடுகின்றனர். கிட்னி பீன்ஸ் வகையிலிருந்து navy beans, black jet, garbanzos, அவரை, பட்டாணி ஆகிய பல வகையான பீன்ஸ்களும் உள்ளன. இதை தயாரிப்பதற்கு பல வழிகள் உள்ளது. வெண்டைக்காய் மற்றும் கத்தரிக்காய் இவை இரண்டும் குறைந்த கலோரிகளை கொண்டவையாகும். இதில் அதிக அளவு கரையும் நார்சத்து உள்ளது. வால்நட்ஸ்.
tamiltv.com.
இந்த பருப்புகளை உண்பது இதய நோயை கட்டுப்படுத்தும். அதிலும் ஒரு நாளைக்கு 2 அவுன்ஸ் பருப்புகளை சாப்பிடுவதன் மூலம் கொழுப்பை குறைக்க முடியும். இதில் உள்ள மற்ற 7% பருப்பு வகைகளில் உள்ள ஆரோக்கியமூட்டும் பொருட்கள் இதயத்தை பாதுகாக்கின்றன.
வெஜிடபிள் எண்ணெய். சூரியகாந்தி, கனோலா மற்றும் பல எண்ணெய்களையும் வெண்ணெய் மற்றும் பன்றிக் கொழுப்பால் செய்யப்படும் எண்ணெய்களை தவிர்த்தோ அல்லது குறைத்து சாப்பிடுவதும் உடலின் குறைந்த அடர்த்தியுள்ள கொழுப்புகளை குறைக்கின்றன. திராட்சை, ஆப்பிள், ஸ்ட்ராபெர்ரி மற்றும் புளிப்பு பழங்கள். இந்த பழ வகைகளில் உள்ள பெக்டின் என்ற பொருள் கரையக்கூடிய நார்ச்சத்தை கொண்டுள்ளது. இவை கொழுப்பை கரைக்க உதவுகின்றன.
tamiltv.com.
ஸ்டானோல்ஸ் மற்றும் ஸ்டீரால்ஸ் உள்ள உணவு வகைகள். மரத்தின் பசையிலிருந்து எடுக்கப்படும் ஸ்டனோல்ஸ் மற்றும் ஸ்டெரோல்ஸ் ஆகியவை உடலில் உள்ள கொழுப்புகளை உறிஞ்சிக் கொள்கின்றன. இவற்றை சாக்லேட்டுகள், வெண்ணெய் தயாரிப்பு நிறுவனங்கள், கிரனோலா பார்ஸ் மற்றும் ஆரஞ்சு பழசாறு ஆகிய உணவுப் பொருட்களிலும் கலப்பது உண்டு. ஒரு நாளைக்கு 2 கிராம் தவிர ஸ்டனோல்ஸ் உண்டால் அது நமது குறைந்த அடர்த்தியான கொழுப்புகளை 12% குறைக்க உதவுகிறது. சோயா மற்றும் இதை மூலப்பொருளாக பயன்படுத்தி செய்யப்பட்ட சோயா பால், டோஃபு ஆகிய உணவுகள் உடல் எடையை குறைக்க ஏற்ற மிகவும் உறுதியான வழியாக உள்ளது. அதிலும் ஒரு நாளைக்கு 27 கிராம் சோயா பயன்படுத்துவதன் மூலம் 6 முதல் 9% குறைந்த அடர்த்தி உள்ள கொழுப்புகளை கரைக்க முடியும் என்று ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. கொழுப்பு நிறைந்த மீன் வகைகள். ஒரு வாரத்தில் 2 அல்லது 3 முறை மீன் சாப்பிடுவது கொழுப்பை குறைக்க உதவுகின்றது. ஏனெனில் மீனில் உள்ள ஒமேகா 3 குறைந்த அடர்த்தியுள்ள கொழுப்புகளை குறைக்க உதவுகிறது. இது இரத்தத்தில் உள்ள ட்ரைகிளிசரைடுகளை குறைத்து இதயத்தை காக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதய துடிப்பை சீராக்குகிறது. நார்சத்து சேர்க்கை. கரையக்கூடிய நார்சத்து நிறைந்த உணவுகளை இணை சேர்க்கையாக எடுத்துக்கொண்டால் அது கொழுப்பை குறைக்க சிறந்த உதவியை செய்யும். மேட்டாமூசில்ஸ் உள்ள சைலியம் என்ற நார்சத்து மிக்க பொருளை தினமும் 2 ஸ்பூன் உண்டு வரலாம். லாக்ஸேட்டிவ்களில் உள்ள ஒரு வகையான சைலியம் உள்ள கொழுப்புகளை கரைக்க இது உதவுகிறது. கொழுப்பு மிக்க உணவுகள். மாட்டுக்கறி, பால் மற்றும் பால் கொண்டு செய்யப்பட்ட பொருட்கள், தேங்காய் மற்றும் பனை எண்ணெய் ஆகியவற்றால் கொழுப்பானது உடலிலேயே தங்கிவிடுகிறது. இத்தகைய உணவுகளை குறைத்தால் உடலில் கொழுப்பு சேர்வது குறையும். இதற்கு பதிலாக குறைந்த கொழுப்பு உள்ள பால், ஆலிவ் ஆயில் அல்லது வெஜிடபிள் எண்ணெய் ஆகியவற்றை உண்பதால் கொழுப்பு உடலில் சேர்வதை குறைக்கலாம். அது மட்டுமல்லாமல் வெண்ணெய்க்கு பதிலாக மார்கரின், மீன் அல்லது கோழியை பொரிக்காமல் சுட்டு சாப்பிடலாம். டிரான்ஸ் கொழுப்பு. சாச்சுரேட்டட் கொழுப்பை போல டிரான்ஸ் கொழுப்பு வகையும் குறைந்த அடர்த்தி உள்ள கொழுப்புகளை அதிகப்படுத்துகிறது. இதனால் நல்ல கொழுப்பு உடலில் சேர்வதில் சிரமம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இரத்த குழாய்களில் இரத்தத்தை உறையவும் இது வகை செய்கிறது. ஆகையால் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 2 கிராம் டிரான்ஸ் கொழுப்பை உட்கொள்ளலாம். இது குறைவாக சாப்பிட்டாலும் உடலுக்கு நல்லது.
எடை மற்றும் உடற்பயிற்சி. அதிக எடையும் குறைந்த உடற்பயிற்சியும் இரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை உடலிலேயே தங்க செய்கிறது. அதிக எடையுடன் இருப்பதால் கெட்ட கொழுப்புகள் சேரவும் நல்ல கொழுப்பு குறையவும் துவங்கும். ஒருவேளை நீங்கள் அதிக எடையுடன் இருந்தால் உடற்பயிற்சி செய்து நல்ல கொழுப்புகளை சேர்த்து குறைந்த அடர்த்தி உள்ள கொழுப்புகளை உடனடியாக நீக்குங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.